சோ இவ்வளவு நாள் இந்த பயணத்துல இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோவா சூரியன் மாறி இருக்காரு சோ சூரியன் தமிழ் சினிமாவோட ரொம்ப முக்கியமான ரெண்டு ஹீரோஸ் உங்க பக்கத்துல இருக்காங்க ரெண்டு பேர்ல ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க ஹீரோ சூர்யா அவர்கள் சேதோ நண்ட ஒரு விஷயம் எடுத்துக்கணும் எஸ்கே நண்ட ஒரு விஷயம் எடுத்துக்கணும் தம்பி போன்ற அவரு டான்ஸ் எடுத்துக்கணும்னு ஆசைப்பாரு எஸ்கே நண்ட வந்து டான்ஸ் மாமா கிட்ட வந்து பாடி லாங்குவேஜ் ஓகே சூப்பர் சோ இப்போ வந்து ஹீரோ சூரியன் ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா

அதை கூட யாருக்கும் விட்டு தர தரமாட்டேன் நானே தான் பண்ணுறேன் தம்பி நீங்க பண்ணுங்க தம்பி விஜய் பண்ண விஜய் யூரும் அவன் பண்ண மாட்டேன் அதான் வீட்டுக்கு வேற ஏன்ல தம்பி அடுத்து அடுத்து வளர்ந்து வர காமெடி பண்ணட்டும் சரிண்ணா ஓகே ஓகே மாமா படம் வந்து சூதுக்கமும் ஏய் கூடு விட்டு கூடு போயிடுறார் சூரிய அண்ணே ஒரு நாள் எஸ்கே என்னோட பாடியில் உடம்புல இருந்தீங்கன்னா இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க ஒரு நாள் சேதம் என்னோட உடம்பு இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவீங்க போயிட்டு ஒரு பத்து குடி தம்பி உடம்பு போனா ஒரு பத்து டக்குனு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுவேன் ஆமா எல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் டேட் இருக்காது பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போயிட்டு நான் மட்டுக்க போய் நடுக்கணும் உட்காந்துக்கிறேன் மாமா உடம்புக்கு போட்டா இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர்ட்டு அட்வான்ஸ் இல்லாமல் இந்திய பக்கம் போயிட்டு வளர்த்து பாம்பே பக்கம் ஒரு பத்து செக்கை வாங்கிட்டு

சைதன் ஒரு விஷயம் நான் என்ன கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்க ரொம்ப சீனியர் மாதிரியும் ஏதோ எல்லாம் ஒன்னா வந்துதான் தான் அட்வைஸ்லாம் ஒண்ணும் இல்லை இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒண்ணு வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு தேவையில்லை அப்புறம் கே நிறைய பேர் பேர் வச்சிருக்காங்க தொழில சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தனை தொழில் என்னைக்குமே விடாது நீ வாழ்க்கை நல்லா இருக்கும் நன்றி பயம் அவசியம் இல்லாது ஸோ நீ போனா திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தோ சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நம்ம நம்மளை என்னவா பார்க்குறோம்னா இந்த அவசியம் அதனால் வாழ்த்து தேங்க்யூ மாமா ஆ

சிவா தெரியும் சைதாபேட்டை சைதாபேட்டையில வெண்ணிலாக்கள் நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடிச்சு பேசியிருக்கோம் நிறைய கதை சொல்லியிருக்கான் அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாக சுவாரஸ்யமா இருக்கும் இதுக்காக சொல்ல நிஜமா அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை போங்க கண்டிப்பா நீங்க அவரைதான் கேட்கணும் இருந்து நடிச்சுட்டு இருக்காரு அவர்

Le pa se ipak la moun.